Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து எல்லாருமே உங்களுடைய வரக்கூடிய எஸ்ஐ தேர்வை எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்கீங்க. So S I notification June மாசம் வருதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா நிறைய பேருக்கு இன்னும் அந்த பயம் வரல. ஏன்னா ஒரு ஒரு மார்க் உன்னை வந்து எங்க எடுத்துட்டு போக போகுதுன்னா அடுத்த கட்ட தேர்வுக்கு எடுத்துட்டு போக போகுது, அதாவது பிசிக்கலுக்கு எடுத்துட்டு போக போகுது. அது ஒரு ஒரு மார்க்குமே ரொம்ப முக்கியம். சோ இன்னைக்கு நம்ம எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம்னு பாத்தீங்கன்னா, தமிழ் உளவியல்ல கேட்கக்கூடிய தமிழ் கேள்விகள் எவ்வளவு வரப்போகுது, எங்க இருந்து வரப்போகுது, என்னெல்லாம் வரப்போகுது. ஆமாங்க, இவ்வளவு வரப்போதா, என்ன பண்ணலாம்? படிச்சுதான் அவன, வேற விதியே இல்ல. அஞ்சு மார்க் இல்ல, பத்து கேள்விகள் அஞ்சு மார்க். ஆக்சுவலா வந்து என்ன பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்கன்னா, ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பாக்குறீங்க, அதை பார்க்கும்போது உனக்கு ஒரு தைரியம் வருது, இதுதானே ஒரு கெஸ்ட்ல போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தைரியம் வருது. அந்த தைரியத்தினுடைய அடிப்படையில இந்த வருஷம் கொஸ்டின் பேப்பர் எதிர்நோக்கி போவீங்க. ஆனா ஃபர்ஸ்ட் இந்த வருஷம் கொஸ்டின் பேப்பர்ல இருக்கலாம். சோ இப்ப நான் எழுதி போட்டிருக்கக்கூடிய இந்த டாபிக் உன்னுடைய previous year question paper open candidate இது மட்டுமல்ல, டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டுக்கும் இது சிலபஸ்ல இருக்கு. அவங்க ரெண்டு பேர் கொஸ்டின் பேப்பரையும் அலசி ஆராய்ஞ்சு தமிழ்ல இதெல்லாம் வரலாம், அவங்க கொடுத்த மாடல் கொஸ்டின் பேப்பரை வச்சு இதெல்லாம் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். உங்களுக்கு வேணா தமிழ் ரெண்டு வருஷமும் ஈஸியா வந்துட்டு இருக்கலாம், ஓரளவுக்கு ஏழு எட்டு மார்க் எடுக்கிற மாதிரி, சாரி ஏழு எட்டு கொஸ்டின் அட்டன் பண்ற மாதிரி. பட் டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு வச்சு செஞ்சிருக்காங்க. தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்குமே கொஞ்சம் இலக்கியத்துல இருந்தெல்லாம் கேள்விகள் வந்து அடிபட்டு இருக்கு. சோ என்னென்ன இருக்கு, என்னென்னலாம் படிச்சா அந்த பத்து மார்க்ல நம்மளால தாராளமா எடுக்க முடியும் ஷோர் ஷார்ட்டா அப்படின்றத பத்தி தெரிஞ்சுப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓகேவா? சரி, அதுக்கு முன்னாடி எங்க இன்ஸ்டியூட் தரப்புல இருந்து ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான புதிய வகுப்புகளுக்கான அட்மிஷன் எங்க இன்ஸ்டியூட்ல தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணனாலும் அதுக்குமே அட்மிஷன்ஸ் போயிட்டு தான் இருக்கு. சோ ஆஃப்லைன் ஆன்லைன் ரெண்டுத்துலயுமே அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. பத்தாவதுக்கு சைரன் டெஸ்ட் பேட்ச் இருக்கு. சோ ஒரே அமௌண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச்னு சொல்லிருந்தோம்ல, அதுவுமே அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. சோ இதை பத்தின ஏதாச்சும் டீடைல்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேலூரா இருந்தா seven two double zero four double zero three nine five என்ற இந்த நம்பருக்கும், திருச்சியா இருந்தா eight triple one zero seven zero seven zero six என்ற இந்த நம்பருக்கும் கால் பண்ணி டீடைல்ஸ் கேட்டுக்கோங்க. பயிற்சி பாட புத்தகங்கள் நான்கு பாக புத்தகங்கள் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. வேணுன்றவங்களும் இதே நம்பருக்கு கால் பண்ணி அதற்கான டீடைல்ஸை கெட் பண்ணி நீங்க வந்து என்ன பண்ணலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? சோ என்ன சார் ஒண்ணுமே இல்லை, எம்டி ஸ்லைட் அப்படின்னா ஃபர்ஸ்ட் தமிழை பத்தி விளக்கிடுறேன். தமிழ் கடல் போன்றது, எண்ணில் அடங்காதது. என்னதான் உனக்கு வந்து சிலபஸ்ல வந்து ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய புத்தகத்தை தெளிவாக படித்துக் கொள்ளுங்கள். இதை படித்தால் தமிழில் தேர்ச்சி பெற்று விடலாம்னா, ஆமா, சிக்ஸ்த் டு டென்த் வரையும் நீ நல்லா படிச்சுட்டா போத் உன்னால தமிழ் தகுதி தேர்வையும் எளிமையா கிளியர் பண்ண முடியும். அதே நேரத்துல உன்னால எதுவும் கிளியர் பண்ண முடியும். ஆம், தமிழ்ல கேட்கக்கூடிய அந்த ஐந்து பத்து வினாக்களையும் கிளியர் பண்ண முடியும் உளவியல்ல. ஆனா சிக்ஸ்த் டு டென்த் வரையும் நீங்க படிக்காதீங்க. தமிழ் தகுதி தேர்வுக்கு எப்படி படிக்கணும்னு நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருக்கேன். மூணு ஸ்டாண்டர்ட் சூஸ் your மூணு ஸ்டாண்டர்ட், ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, இல்ல ஆறு எட்டு பத்து, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஸ்டாண்டர்ட் வந்து மூணு ஸ்டாண்டர்டை தெளிவா சூஸ் பண்ணி அதை படிங்க. ஏன்னா முக்காவாசி இலக்கணத்துக்கு கதையெல்லாம் இதுல படிச்சிடுவீங்க.
அப்ப ஓரளவுக்கு இலக்கணம் உனக்கு ஈஸியா போயிடும். அதனால வந்து அந்த பத்து கேள்விகள் வரக்கூடிய தமிழ்ல வந்து ஈஸியா எடுத்துடலாம். அது ஒரு பெரிய விஷயமே இல்ல. அது மட்டும் இல்லாம இப்ப நான் கூடக்கூடிய நான் இதுக்கு அடுத்தது சொல்லக்கூடிய டாபிக்ஸ் வந்து இருபது இருக்கு. என்ன சார் சொல்றீங்க இருபது டாபிக்? ஆனா ஆமாங்க இருபது இருக்கு. நான் இது வந்து இந்த நான் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு கொஸ்டின் பேப்பர் கிட்டத்தட்ட நமக்கு எஸ்ஐல இதுக்கு போன வருஷம் நடந்தது, அதுக்கு போன வருஷம் நடந்தது, டிபார்ட்மெண்ட் ஓபன் கோட்டா, அந்த ஓபன் கோட்டா டிபார்ட்மெண்ட் கோட்டா எல்லாத்தையுமே கம்பேர் பண்ணி இந்த இந்த டுவெண்ட்டி டாபிக்ஸ் வந்து கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. ஓகேவா? அப்ப இந்த இருபது டாபிக் நீங்க படிக்கணும்னா அது இந்த ஏதாச்சும் ஒரு மூணு ஸ்டாண்டர்ட்ல நல்லா கவர் ஆகும். சோ நீங்க அதை வச்சு படிச்சாதான் உன்னால கண்டிப்பா என்ன பண்ண முடியும், கிளியர் பண்ணவே முடியும். சரி, அது என்ன சார் இருபது டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்களா? இந்த இருக்கு பாருங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இலக்கண குறிப்பு. இலக்கண குறிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது நீங்க வந்து இலக்கண குறிப்பறிதல் கண்டிப்பா படிச்சுதான் ஆகணும். ஏன்னா ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். இதுதான் நான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுத்துருக்கேன், இலக்கண குறிப்பை தான். காரணம் என்ன, இந்த இலக்கண குறிப்பு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரெஃபரன்ஸ் நான் கொடுத்துருக்கேன்னா அதற்கான காரணமே அது நிறைய இருக்கு. சோ இதை வச்சுதான் நமக்கு ரெண்டு கொஸ்டின் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருபத்தி மூணுல இருபத்தி ரெண்டுல வந்துருந்துச்சு ரெண்டு. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மூணு கொஸ்டினே வந்துருந்துச்சு. அந்த வினை எச்ச தொடர், பெயர் எச்ச தொடர், இலக்கண குறிப்புல பெரும்பாலும் உங்களுக்கு எதை கேட்டுட்டு இருந்தாங்க, அந்த இரட்டை கிளவியும் அடுக்கு தொடரும் மாத்தி மாத்தி கேட்டாங்க. அதனால ஈஸியா போட்டேன். ஆனா ரெண்டுத்தையுமே ஒரே இடத்துல நீ பார்க்கும்போது எது இரட்டை கிளவி எது அடுக்கு தொடர்னே கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு கொஸ்டின்ஸ் வந்து மாற்றி அமைஞ்சிருந்துச்சு. சோ அப்படி கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு அப்படின்னா இலக்கண குறிப்புல ரொம்ப தெளிவா இருங்க. ஏன்னா அதை வந்து இந்த முறையும் அதே உனக்கு இரட்டை கிளவியோ அல்லது அடுக்கு தொடரோ வருமா அப்படின்றதுக்கெல்லாம் வந்து என்ன இருக்காது, உனக்கு ஷியூரிட்டி கொடுக்க முடியாது. அதனால வேற மாத்தலாம். ரெண்டு வருஷமா ரெட்டை கிழவி அடுக்கு தொடரே கேட்டேன், இந்த வருஷம் மாத்தி விடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு மாத்தலாம். பெயரெச்சம் கேட்கலாம், இல்ல வினையெச்சம் கேட்கலாம், ஏதாச்சும் ஒரு விஷயத்தை கேட்கலாம். சோ அதனால வந்து பண்பு தொகை, வினை தொகை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ எல்லாத்துலயுமே இலக்கண குறிப்பு வந்து ஒரு மேம்போக்காவது படிச்சு வச்சுக்கோங்க. நாங்க வீடியோவும் போட்டிருக்கோம் ஆல்ரெடி இலக்கண குறிப்பறிதலுக்கு. நீங்க வந்து முப்படை அகாடமியில இலக்கண குறிப்பறிதல் செக் பண்ணீங்கனாலே வரும். சோ எப்படி அந்த பதினாறு வகையான இலக்கண குறிப்பறிதலையும் நீங்க படிக்கணும் அப்படின்றதுக்காக போட்டிருக்கோம். சோ கவனிச்சு படிங்க. இலக்கண குறிப்பு one of the easiest section, இம்பார்ட்டன்ட்டும் கூட. அதனாலதான் ஃபர்ஸ்ட் பார்ட் அது கொடுத்துருக்கேன். ஓகேவா? பிரித்தால் பொருள் தருவது, பிரித்தால் பொருள் தராது, இந்த மாதிரி நிறைய இருக்குல்ல, உம்மை தொகை, ஓமை தொகைன்னு, அதை பாருங்க. ரெண்டாவது விடைக்கேற்ற வினா அமைத்தல் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது நான் செக் பண்ண ஆறு கொஸ்டின் பேப்பர்ல நாலுத்துல இவங்க இருக்காங்க. விடைக்கேற்ற வினா அமைத்தல், அதாவது ஒரு விடை கொடுத்துட்டு இருப்பாங்க, தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை அப்படின்னு கொடுத்துட்டு இருக்காங்க. அதற்கேற்ற வினா என்னன்னு சொல்வீங்க, தமிழ்நாட்டின் தலைநகரம் எது? அப்ப அந்த மாதிரி கேட்கணும், தமிழ்நாட்டின் தலைநகரம் எது, இந்த மாதிரி கேட்டாதான். ஆனா கொடுத்த விடைக்கு அது ஒரு கொஸ்டினா இருக்கும். அப்ப தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னைனா தமிழ்நாட்டின் தலைநகரம் எதுன்னு கேட்டாதான் அது சரியா இருக்கும். அப்ப அந்த மாதிரி விடை ஒண்ணு கொடுத்திருப்பாங்க, அதை கேட்டு வினா அமைக்கணும். இது நாலு கொஸ்டின் பேப்பர்ல வந்திருக்கு நமக்கு, டிபார்ட்மெண்ட் கோட்டா ஓபன் கோட்டான்னு கம்பேர் பண்ணி. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பிரித்து எழுதுதல் மற்றும் சேர்த்து எழுதுதல்.
ஒரு வார்த்தையை பிரிக்கணும், ஒரு வார்த்தையை சேர்க்கணும். அந்த மாதிரி நான் ரெண்டுத்தையும் ஒன்னா கொடுத்துருக்கேன். சோ உனக்கு டாபிக் இன்னும் அதிகமா கூடாது, ஒன்னா சேர்த்து எழுதிருக்கேன். பிரித்து எழுதுறதுனா வார்த்தையை பிரிக்கணும், சேர்த்து எழுதுனா வார்த்தையை சேர்க்கணும். ரொம்ப இம்பார்ட்டன்ட், மூணாவது இடத்துல இருக்கு. இதெல்லாம் உன்னுடைய ஸ்கூல் புக் எக்ஸசைஸ்லயே இருக்கும். ஆமா தானே? சோ அதை தான் கேட்க போறாங்க. அந்த பிரித்து எழுதுதல் சேர்த்து எழுதுதல் ஒழுங்கா படிச்சுக்கோங்க. சில விதிகள் இருக்கும், புணர்ச்சி விதிகளின் அடிப்படையில் எவ்வாறு அது பிரிகிறது அல்லது எவ்வாறு அது சேர்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கான்செப்ட் கிளியரா புரிஞ்சுக்கிட்டோம்னா பிரித்து எழுதுதல் சேர்த்து எழுதுதல் தான் ஈஸி. அதனாலதான் தமிழ் கிளாஸ்ல நடத்தும் போது ஒழுங்கா கவனிங்கன்றது, மார்க் விட்டுறக்கூடாது. அரை மார்க்கா இருந்தாலும் நமக்கு அது உயிர் போன்றது. நாலாவது சொல்லும் பொருளும் எதிர்ச்சொல். இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். ஸ்கூல் புக்ல தாண்டி வரல. சொல்லும் பொருளும், சொல்லும் பொருளும்னா என்னமா, இந்த சொல்லுக்கான பொருள் என்ன? ஃபார் எக்ஸாம்பிள் அழுவம் அப்படின்னு ஒண்ணு கொடுக்குறாங்க. இது எல்லாருக்குமே தெரியும் தானே. அழுவம் அப்படின்னா என்னன்னு சொல்லுவீங்க? கடல். பொலம் அப்படின்னு ஒண்ணு சொன்னாங்கன்னா இதுக்கு ரெண்டு பொருள் இருக்கும் ஸ்கூல் புக்ல. ஒண்ணு பொன், தங்கம் சொல்ற மாதிரியும் இருக்கும். இன்னொன்னு அழகு. ஆஹ் அழவல்லி சாரி குழந்தை புலவர் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா அழகுன்னு சொல்லியிருப்பார் பொலம்னா. அப்போ அந்த சொல்லும் பொருளும், அந்த சொல்லிற்கான பொருள் என்ன அப்படின்ற மாதிரி இருக்கும். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா எதிர்ச்சொல். எதிர்ச்சொல் என்னன்னு கேட்பாங்க. அப்ப பகைவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா இதனுடைய எதிர்ச்சொல் என்ன? நண்பர். இந்த மாதிரி எதிர்ச்சொல். ஏன்னா இது உனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொஸ்டின் பேப்பர்ல மேட்ச் the ஃபாலோவிங்க கேட்டிருக்காங்க. அதாவது நாலு வார்த்தை கொடுத்து நாலு எதிர்ச்சொல் கண்டுபிடிக்கணும். ஈஸியா மேட்ச் பண்ணிடலாம். மேட்ச் the ஃபாலோவிங்ல கொடுத்தா ஏதாச்சும் ஒண்ணு கண்டுபிடிச்சா கூட அதை வச்சு நான் அழுவு போடல ஆன்சர் கண்டுபிடிச்சு போயிட்டே இருப்பேன். அதனால சொல்லும் பொருளும் எதிர்ச்சொல் அதிகம். இது வந்து உனக்கு வந்து எத்தனாவது கொஸ்டின்ல இருக்கு? நாலு அஞ்சு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நிறைய இதுலயும் வந்திருக்கு. அடுத்தது பிழை நீக்குதல். பிழை நீக்குதல் அவங்க என்ன சொல்றாங்கன்னா சந்தி பிழையாக இருக்கட்டும் அல்லது மயங்கொலி எழுத்துக்களாக இருக்கட்டும், இந்த பிழைகளை நீக்குவதை பத்தி ஒரு கொஸ்டின்ஸ் நமக்கு வருது. பிழை அறிந்து ஒழுங்கா நீக்கணும். சந்தி பிழைனா என்ன? எங்க இச்சு வரக்கூடும், இல்ல எங்க இக்கு வரணும், எங்க இப்பு வரணும், எங்க இம்மு வரணும், இந்த மாதிரி வார்த்தையில அது கரெக்டான இடத்துல யூஸ் பண்ணிருக்காங்களா அந்த இக்கு இம்மு இச்செல்லாம், அதெல்லாம் வந்து சரி பார்த்து பாக்குறது வந்து சந்தி பிழை. மயங்கொலி எழுத்துக்கள் எட்டு இருக்கா? அதாவது ஒரே மாதிரி இருக்கும். இந்த நாவா இந்த நாவா அப்படின்னு கேட்பீங்க. சார் இந்த ராவா இந்த ராவா எதை போடுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்கல்ல, அதெல்லாம் மயங்கொலி எழுத்துக்கள். அத மாதிரி பிழைகளை வந்து கொடுத்திருப்பாங்க. அதெல்லாம் கண்டுபிடிச்சு பிழை நீக்குதல், அதுவும் ஒரு one of the important question paper ரெண்டுத்துல கேட்டிருக்காங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தவறான இணையை காண்க. அது என்ன சார் தவறான இணைனா? இந்த தவறான இணையில வந்து ரூல்ஸே கிடையாது, எதை வேணா அவங்க கொஸ்டினா ஃப்ரேம் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நம்ம இதுக்கு முன்னாடி சொல்லும் பொருளும் பார்த்தோம்ல, சொல்லும் பொருளும் இந்த மாதிரி நாலு வார்த்தைகள் கொடுக்கலாம். அழுவம், கடல், பொலம், பொன் இப்படி கொடுத்துட்டு அதுல ஏதோ தவறான இணை. அப்போ அந்த தவறான இணையை எதை நீ கண்டுபிடிக்கணும்னா சொல்லும் பொருளும், அதாவது ஒரே மாதிரி இருக்கணும். இந்த சொல்லுக்கான பொருள் இதுதான், அப்ப எது மாறி இருக்குதோ அதை தான் நீங்க பிக் பண்ணணும். அதுதான் தவறான இணை. இல்லையா எதிர்ச்சொல் கொடுப்பாங்க, நண்பர் தீயவர் அப்படின்னு கொடுப்பாங்க. அதை அது வந்து நண்பருக்கு பகைவர் தான் எதிர்ச்சொல், தீயவர் கிடையாது. அப்ப அது போகும், நல்லவர் தான் தீயவர் அப்படின்னு ஒரு அதனால அது ஒரு தவறான இணை, அப்படி வெளியேற்றலாம். இல்லையா நூல்களும் நூலாசிரியர்களும், அந்த மாதிரி கொடுக்கலாம். குடும்ப விளக்கு எழுதியது பாரதியார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து வச்சிருப்பாங்க. அது தவறு சரியா? அது தவறு தானே. குடும்ப விளக்கு நூலை எழுதியது யார்? பாரதிதாசன். பாரதியார் எழுதினார், அப்ப அது தப்பு தானே. அந்த மாதிரி தவறான இணை இருக்கும். அது நாலு ஆப்ஷன்ல எது தவறானதுன்னு கண்டுபிடிக்கணும். One of the important and most confusing. Sometimes சில நேரத்துல கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுரும். டிபார்ட்மெண்ட் கோட்டால கேட்டிருந்தாங்கம்மா, புரியாத மாதிரி கேட்டிருந்தாங்க. தெரிஞ்சு படிச்சு வச்சுக்கோ. அடுத்தது பிறமொழி சொல் நீக்குதல். பிறமொழி சொல் கும்பாபிஷேகம் அப்படின்றது நம்ம இதுல இல்ல, குடமுழக்கு அப்படின்னு இருக்கும். அப்போ பிறமொழி சொல் கும்பாபிஷேகம் என்பது என்னது? பிறமொழி சொல். அந்த கும்பாபிஷேகம் அப்படின்ற வார்த்தையை நீக்கிட்டு என்னன்னு போடணும்? குடமுழக்கு, முழக்கு, குடமுழக்குன்னு போடணும். மன்னிப்பு அது பிறமொழி சொல் தானே, அந்த மாதிரி எல்லாம் கண்டுபிடிக்கணும்ல. ஓகேவா? அடுத்தது பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. பேசுறது ஒரு மாதிரி பேசுவாங்க, எழுதுறது ஒரு மாதிரி எழுதுவாங்க. ஏன்னா அப்பாலிக்கா வரேன், என்னது அப்பாலிக்கா, நான் அப்புறம் வரேன் அப்படின்னு சொல்றது. அப்ப பேச்சு வழக்கு ஒண்ணு, எழுத்து வழக்கு ஒண்ணு. அது மாதிரி பேச்சு வழக்குல இருக்கிறத எழுத்து வழக்காக மாற்றுக, அல்லது எழுத்து எழுத்து வழக்குல இருக்கிறத பேச்சு வழக்காக மாற்றுகன்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்பாங்க. அப்ப பெரும்பாலும் பேச்சு வழக்குல இருந்து எழுத்து வழக்குல தான் மாத்த சொல்லுவாங்க. அதை பார்த்து வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சோ அந்த நாலு ஆப்ஷன்ஸ் பார்க்கும்போது மேக்ஸிமம் உன்னால அடிக்க முடியும். ஏன்னா ரெண்டாயிரத்தி டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல கூட இது கேட்டிருந்தாங்க உனக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கூட இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, பேச்சு வழக்குல இருந்து எழுத்து வழக்காக மாற்றுக. ஓகேவா? அது வந்து பிழை நீக்குதல் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. பத்தாவது, இதுவும் one one kind of important question தான். என்னன்னு பாத்தீங்கன்னா காலம் அறிதல். என்ன சார் காலம் அப்படின்னா மூன்று காலங்கள் இருக்கிறது. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இருக்கா? சோ இந்த மூன்று காலம் அறிதலை பத்தி நமக்கு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஒண்ணும் இல்ல, ஒரு தொடர் கொடுத்துட்டு, அதாவது வந்து பின்வரும் தொடர்களில் எது இறந்த காலத்தை உணர்த்துகிறதுன்னு சொல்லிட்டு ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்திருப்பாங்க. இறந்த காலத்தை உணர்த்தணும்னா நேற்று அல்லது இறந்து போன, அதாவது இறந்து போன விஷயம் இல்ல, அதாவது வந்து நமக்கு இன்றைய பொழுதை தவிர அல்லது நாளைய வரக்கூடிய பொழுதை தவிர பேசக்கூடியது, நேற்று முடிந்து போற ஒரு விஷயத்தை பத்தி பேசக்கூடியது என்னது? இறந்த காலம். நான் வந்து கொண்டிருக்கிறேன், இது இறந்த காலமா? இது நிகழ்காலம். நான் வந்து விடுவேன், எதிர்காலம். நான் வந்தேன், இறந்த காலம். அப்போ இந்த மாதிரி காலத்தை உணர்த்தக்கூடிய ஒரு தொடர் எது அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு கேட்பாங்க. நிகழ்காலத்தை உணர்த்தக்கூடிய தொடர் எது, எதிர்காலத்தை உணர்த்தக்கூடிய தொடர் எதுன்னு கேட்பாங்க. அதை நீ சரியா பிக் பண்ணணும். இதுவுமே மூணு கொஸ்டின் பேப்பர்ல நமக்கு கேட்டிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது ஒலி வேறுபாடு அறிதல். பார்ப்பதற்கு ஒரே போல இருந்தாலும் மீனிங் வந்து வேற. அலை, அலை, இந்த அலை வந்து அலைந்தல்னு சொல்லலாம், கடல் அலை சொல்லலாம். முக்கியமா கடல் அலை இதுதானே, கடல் அலைக்கு வர லை இதுதான் லா. இந்த லை வந்துச்சுன்னா, பெரிய லா வந்துச்சுன்னா கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஒரே மாதிரி ப்ரொனன்சியேஷன் டோன் இருந்தாலும் இங்கிலீஷ்ல ஹோமோபோன்ஸ் ஹோமோனிம்ஸ் சொல்றதுதான் இந்த ஒலி வேறுபாடு அறிதல் தமிழ்ல சொல்றாங்க. சேம் கிராமர் எக்ஸசைஸ் எக்ஸசைஸ் தான். அலை அலை பார்ப்பதற்கு ஒரே மாதிரி டோன்ல ப்ரொனன்ஸ் ஆனாலும் மீனிங் வந்து என்னது? வேற வேற. இது வேற, அது வேற. அலை என்றால் கடல் அலை, அலை என்றால் அலை. இன்னொன்னு அழைன்னு கூட இருக்கும். அழை, அழைத்தல், யாரையாவது கூப்பிடுறது அழை, அழைத்தல். ஓகேவா? சோ இந்த மாதிரி அலை, அலை, அழை இப்படிலாம் இருக்கும். சோ இது மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கும், இதையும் பார்த்து வச்சுக்கோங்க, எது சரி எது தவறு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை. சார் இதெல்லாம் எங்களுக்கு ஈஸி சார். செயற்பாட்டு வினை வந்து ஆல் அப்படின்ற ஒரு சவுண்ட் வந்துச்சுனாலே அது செயற்பாட்டு வினைன்னு கண்டுபிடிச்சிருவேன் சார். ஆமா, உரை கவிதாவால் படிக்கப்பட்டது செயற்பாட்டு வினை அப்படின்னு ஆள், அந்த ஆள்னு வந்துச்சுனாலே செயற்பாட்டு வினைன்னு கண்டுபிடிச்சிருவேன் சார். ஈஸி தான். ஆனா தன்வினை பிறவினை எல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. தமிழ் வாத்தியார் சொல்லும் போது நச்சுன்னு புடிச்சு வச்சுக்கோ, ஏன் அதை தன்வினைன்னு சொல்றேன், ஏன் அதை பிறவினைன்னு சொல்றோன்னு. ஏன்னா நாளைக்கு அதெல்லாம் நமக்கு கொஸ்டின் சும்மா கிடையாது. ஓகேவா? தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை. அடுத்தது இது ஒரு முக்கியமான கொஸ்டின்மா, ஈஸியான கொஸ்டின் தெரியுமா? இதை கேட்டு வச்சிருக்காங்க. திருக்குறள் மற்றும் பழமொழியை நிறைவு செய்தல். அதுவும் நான் தான் இங்க திருக்குறள் போட்டிருக்கேன், ஏன்னா இது வந்து இதுல கேட்டிருந்தாங்க. That means வந்து மாடல் கொஸ்டின் பேப்பர்ல கேட்டிருந்தாங்க. பழமொழியை நிறைவு செய்தல் வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டால கேட்டிருந்தாங்க. ஒண்ணுமே இல்ல, ஈஸியா இருந்தது. கூழானாலும் குளித்து குடி, கந்தையானாலும் கசக்கி கட்டு, இந்த மாதிரி பழமொழிகள் இருந்ததுல அந்த பழமொழிகள் இது பண்ணியிருந்தாங்க. அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. பழமொழிகளை எழுதியிருந்தாங்க. இதுல இருந்து அப்படியே அந்த பழமொழியை நிறைவு செய். அதுக்கடுத்து திருக்குறளை வந்து சொல்லும் பொழுது திருக்குறள் வந்து என்ன இருந்தது? ஆஹ் திருக்குறள் ஏதாவது ஒரு குறள் இருக்கும், அதுல ஒரு வார்த்தையோ அல்லது ஒரு தொடரோ விடுபட்டிருக்கோ, அதை வந்து என்ன பண்ணணும், கண்டுபிடிக்கணும். ஈஸி தானே. குறள்லாம் படிச்சு பார்த்தாலே ஈஸியா கெட் பண்ணிடலாம். ஆஹ் பழமொழியும் வந்து ஈஸியா பேச்சு வழக்குல இருக்கிறது தான். சொல்லவடைன்னு சொல்லுவாங்க சவுத்ல எல்லாம், அதுதான் ஈஸியா போட்டா ஈஸியா ஆன்சர் வந்துடும். அடுத்தது ஓமை கேற்ற பொருள் அறிதல். இது வந்து கொஸ்டின் பேப்பர்ல இல்ல, பட் ஆனா ஒரு முக்கியமான எக்ஸசைஸ், அது பார்த்து வச்சுக்கோங்க. இவ்வளவு படிக்கிற நீ இதை பார்க்காம இருக்க மாட்டா. அதனால பதிமூணு டாபிக் வரையும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். இந்த பதினாலாவது வந்து கொஸ்டின் பேப்பர்ல இல்ல, பட் பார்த்து வச்சுக்கோங்க. ஓமை கேற்ற பொருள் அறிதல். ஒரு ஓமை கொடுத்துட்டு அது என்ன பொருள் சொல்லுது அப்படின்னு சொல்லுவாங்க. கிணற்று தவளை போல அப்படின்னு உனக்கு ஒண்ணு சொல்றாங்க அப்படின்னா, கிணற்று தவளை என்ன? வெளி உலகம் என்னன்னே தெரியாத ஒரே கிணத்துல அது வாழ்ந்துகிட்டு இருக்கும் சுத்தி சுத்தி. அப்ப கிணற்று தவளை போலன்னா அறியாமை, வெளி உலக வாழ்க்கையை அறியாமை என்பதுதான் அதனுடைய பொருள். அப்ப கிணற்று தவளை போலன்றது என்னது? அறியாமை. ஓகேவா? சோ அந்த மாதிரி ஒரு பழமொழி கொடுத்துட்டு ஒரு ஓமை கொடுத்துட்டு அது எதை விளக்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதனால அதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது இலக்கண வகைகள். இதுல ஏற்கனவே விடை பத்தி கேட்டிருக்காங்க, அணி பத்தியும் கேட்டிருக்காங்க. கொஸ்டின் பேப்பர்லயே, ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர்லயே ஒரு கொஸ்டின் கொடுத்துட்டு இது என்ன வகையான விடை, உருவது கூறல் விடையா, உற்றல் உரைத்தல் விடையா, வினாயதிர் வினாதல் விடையா, அரியா வினையா, அறிவினையா, அரி அரியா விடையா, அரி அறிவிடையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்கு நமக்கு. சோ அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. விடையும் கேட்டிருக்காங்க, அணியும் கேட்டிருக்காங்க. வினா எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். விடை எத்தனை வகைப்படும்? எட்டு வகைப்படும். தலை அதெல்லாம் நமக்கு வந்திருக்கு. சோ இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. ஆறு பேர் பதினாறு அந்த மாதிரிலாம். சோ இதெல்லாம் வகைப்படும்ன்றது தெரியும். அது மட்டும் இல்லாம ஒரு விஷயத்தை கொடுத்துட்டு மல்லிகை சூடினால் இது என்ன வகையான ஆகு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி கருத்தாகு பெயர், அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. சோ இலக்கண வகைகளை வச்சு கொஸ்டின்ஸ் டெவலப் ஆகலாம். இது வரைக்கும் கேட்டது விடையை கேட்டுட்டாங்க, அணியும் கேட்டிருக்காங்க. மீதி இருக்கவங்க இவங்க எல்லாம் இவங்களையும் கேட்கறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடாது இல்ல, கேட்கலாம், வாய்ப்பு இருக்கு. அப்ப இலக்கணம் படிக்கும் போது அவங்களுடைய வகைகள் படிக்கும் போது அவங்களுக்கான எக்ஸாம்பிள்ஸோட படிச்சு வைங்க. அடுத்தது சங்ககால இலக்கியங்கள். பதினஞ்சு வரையும் இலக்கணம் ஓவர்மா. இதுக்கு அடுத்தது நீ பார்க்க போறது இலக்கியம். சங்ககால இலக்கியங்கள். சங்ககால இலக்கியங்கள் நீ எதை சொல்லலாம்? எட்டு தொகை, பத்து பாட்டு. இந்த எட்டு தொகையும் பத்து பாட்டையும் தான் என்னன்னு சொல்லிடுறாங்க, பதினெண் மேல் கணக்கு நூல்கள். அடுத்தது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் வேற சொல்லுவோம்ல. சோ இந்த மாதிரி இருக்கு. இவங்களெல்லாம் படிக்கணும். யார் எழுதுந்து, இல்ல யார் என்ன விஷயம், இதுல என்ன சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் கொஞ்சம் படிச்சு வச்சுக்கோங்க. இதெல்லாம் நீ தேவைப்பட்டு படிக்க போறது இல்லை. நீ ஆல்ரெடி தமிழ் தகுதி தேர்வுக்காக கொஞ்சம் படிக்க போற, அதுல படிச்சு வச்சுக்கோ. ரொம்ப ரிஸ்க் எடுத்து படிக்காத, சும்மா படிச்சு வை. ஏன்னா இதுல இருந்து கொஸ்டின்ஸ் மாடல் கொஸ்டின் பேப்பர்ல ஏழு கொஸ்டின் இதை பேஸ் பண்ணி தான், இலக்கியத்தை பேஸ் பண்ணி தான் இருக்கு. அதுக்கு அடுத்தது எங்கடா அது கேட்கவே இல்லை, எல்லாமே இலக்கணமே கேட்டிருக்காங்க. ஓப்பன் கேண்டிடேட்னு பார்த்தா டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டுக்கு இலக்கிய சம்பந்தப்பட்ட கேள்விகள் இருக்கு. ஐம்பெரும் காப்பியம் மற்றும் ஐஞ்சிருங்காப்பியங்கள். சிலப்பதிகாரத்தை எழுதியவர் யார், சிலப்பதிகாரத்தில் எத்தனை காண்டங்கள் உள்ளது, எத்தனை காதைகளை அடக்கியது, இந்த மாதிரிலாம் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. சோ ஐம்பெரும் காப்பியங்களை படிக்கும் போது ஐஞ்சிரும் காப்பியங்களை படிச்சிரு. இது ரெண்டுமே கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். ஆனா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பதினெட்டாவது ஐந்து நிலங்கள். சோ நம்ம கிட்ட இருக்கிற நிலங்கள் என்னென்னு தெரியும். குறிஞ்சி, மருதம், முல்லை, நெய்தல், பாலை. சோ இந்த ஐந்து நிலங்கள் இருக்கிறது என்றால் இந்த ஐந்து நிலங்களுக்குரிய தெய்வங்கள் யார், இந்த ஐந்து நிலங்களுக்குரிய சிறுபொழுது என்ன, பெரும்பொழுது என்ன, எல்லாத்தையும் படிச்சு வைக்கணும். அவர்களுடைய தொழில் என்ன, அந்த மக்களை என்ன சொல்லுவாங்க, எல்லாத்தையும் பார்த்து வைங்க. ரொம்ப முக்கியம். எதுனா கேட்பாங்க. ஏன்னா நம்மளுக்கு இப்ப கேட்டிருக்கிறது டிபார்ட்மெண்ட் கோட்டாலே சொல்றேன், நிறைய கேட்டிருந்தாங்க இது ரிலேட்டடா. சிறு பொழுது கொடுத்துட்டு இதுல எது வந்து சிறு பொழுது, எது பெரும்பொழுது அதுல அப்படின்னு எல்லாம் கேட்டிருந்தாங்க. அந்த நிலத்திற்குரிய தெய்வம் என்னன்னு கேட்டிருந்தாங்க. ஈஸி, தெய்வம்லாம் ஈஸியா சொல்லிடுவீங்க. ஆனா சிறு பொழுது பெரும்பொழுது குழப்பிடுவீங்கல்ல, அது ஒழுங்கா படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்தது கவிஞர்களுடைய சிறப்பு பெயர்கள் மற்றும் இயற்பெயர்கள். பாரதியாரை என்னன்னு சொல்லுவாங்க, புரட்சி கவினா யாரு, தேசிய கவினா யாரு, விடுதலை கவினா யாரு. இப்ப உனக்கு கன்ஃபியூஸ் ஆகல பாரதியாரா பாரதிதாசனா. சோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சிறப்பு பெயர்கள், ஒரு கவிஞர்களுடைய சிறப்பு பெயர்கள் இருந்தா அவர்களுடைய இயற்பெயர்கள் இருந்தா படிச்சுக்கோ. இதெல்லாம் நீ தனியா படிக்க போறது இல்லாம தகுதி தேர்வுக்காக படிக்க போறதா அப்ப ஈஸியா புரிஞ்சிடும். அது மட்டும் இல்லாம நாங்க போடுற ஷார்ட்ஸ் எல்லாம் அப்பப்ப பார்த்தாலே ஈஸியா புரிஞ்சிடும். ஓகே, அடுத்தது நூல்களும் நூலாசிரியர்களும். இந்த நூலை எழுதியவர் யார், அதுவுமே நமக்கு கேட்டிருக்காங்க. சோ இந்த அஞ்சு லீஸ்ட் இம்பார்ட்டன்ட் இலக்கியம். சோ முதல்ல இலக்கணத்தெல்லாம் முடியாது, அதுக்கு அடுத்தது இலக்கியத்துக்கு வரலாம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். டிபார்ட்மெண்ட் கோட்டால வந்திருந்தது டிரான்ஸ்லேஷன். ஓகேவா? டிரான்ஸ்லேஷன். டிரான்ஸ்லேஷன் என்னது? மொழி மாற்றம். மொழி மாற்றம். அது கூடவே ஆங்கில சொல் கலைச்சொல்னு இருக்கும்ல, அதையும் சொல்ல மறந்துட்டேன். ஆங்கில மற்றும் கலைச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கில மற்றும் கலைச்சொல்னா என்னம்மா? ஒரு வார்த்தை, இது கண்டிப்பா மூணு கொஸ்டின் பேப்பர்ல வந்திருக்கு. ஒரு தமிழ் வார்த்தை கொடுத்துட்டு அதற்கான ஆங்கில வார்த்தையை தேர்ந்தெடு, இல்ல ஆங்கில வார்த்தை கொடுத்துட்டு அதற்கான கலைச்சொல்லை தேர்ந்தெடு, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கொடுப்பாங்க. மைக்ரேஷன் அப்படின்னா இடம்பெயர்தல், அது தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? அந்த மாதிரி கலைச்சொல்களை தேர்ந்தெடுத்தல், இல்ல ஆங்கில சொற்களை தேர்ந்தெடுத்தல், இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. இன்னொன்னு, ஒரு பெரிய சென்டென்ஸ், ஒரு ப்ராவர்ப், ஒரு பழமொழியே கொடுத்துட்டு அதை டிரான்ஸ்லேட் பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க டிபார்ட்மெண்ட் கோட்டால. சோ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சதா கண்டிப்பா பண்ண முடியும். அப்ப இவ்வளவு இருக்கு நீ படிக்கிறதுக்கு. தமிழ் தமிழோட சிலபஸே இவ்வளவுதான். அதுல முக்கியமா இந்த ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய பதினஞ்சு முடிச்சு விட்டுரு.
என்னென்ன சொன்னனோ அதெல்லாம் முடிச்சு விட்டுரு. அடுத்து இருக்கிறத ரொம்ப இதுவா நோட்ஸ் எடுத்து வை, எழுதி வை, சும்மாலாம் இருக்காது. எழுதி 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 வை, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். முடிச்சிட்டேன்னா ஈஸியா முடிஞ்சிருமா நம்மளுக்கு, வேற வேலையே வேணாம். இது ஈஸி, ரொம்ப ஈஸி. பார்த்துப்போம் என்ன ஆகுதுன்றதை பார்த்துட்டு தமிழ் எப்படினாலும் முடிச்சு விட்டுடலாம். ஓகேவா? ஸோ தமிழுக்கும் நாங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம், வீடியோஸும் போட்டுட்டு தான் இருக்கோம். நீயும் பாரு, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணு. அப்பதான் முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக இன்னும் பல விஷயங்களை உங்களுக்கு செய்யறதுக்கு நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம்.